புலிகளால் கூட நாடு இருளில் மூழ்கவில்லை. அனுர அரசை கடுமையாக சாடும் சஜித் தரப்பு. மஹிந்த அமைக்கும் ரகசிய வியூகம். அனுர அரசிற்கு விழப்போகும் பேரிடி. இறக்குமதி வாகன விலையை அறிவித்துள்ள யுனைடெட் மோட்டார்ஸ் லங்கா நிறுவனம். ட்ரம்பின் அடுத்த எச்சரிக்கை, கனடிய கார்களுக்கு 100% வரி. ஆயிரக்கணக்கானோருக்கு கிடைக்கவுள்ள அரச வேலை வாய்ப்பு. கடிதம் அனுப்பினால் மஹிந்த வீட்டை விட்டு வெளியேறுவார், நாமல் திட்டவட்டம். கோட்டபயவினால் தப்பிய மோசடி அரசியல்வாதியை கைது செய்ய தயாராகும் அனுர அரசு. குரங்குகளுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்யும் முயற்சி தோல்வி. தமிழீழ விடுதலை புலிகள் உள்நாட்டு யுத்தத்தின் போது 33,000 மெகாவாட் மின் பிறப்பாக்கியை தீயிட்டு கொளுத்திய போது கூட நாடளாவிய ரீதியில் மின் துண்டிக்கப்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி அனுர அரசை கடுமையாக சாடியுள்ளது. கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, நாட்டில் ஏற்பட்ட மின்தடைக்கு மின்சக்தி அமைச்சர் குரங்குகள் மீது பழி சுமத்தினார். ஒரு குரங்கால் முழு நாட்டிற்கும் மின் துண்டிப்பை ஏற்படுத்த முடியுமா? அமைச்சரால் குறிப்பிட்ட இந்த கருத்து பாரிய சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் பின்னர் கடந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளே இதற்கு காரணம் என்று அமைச்சர் குறிப்பிட்டார். கடந்த அரசாங்கங்களை குறை கூறியே இவர்கள் ஆட்சியை கைப்பற்றினர். தற்போது ஆட்சியில் இருந்து கொண்டும் இதனையே கூறுகின்றனர். முறைமையில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர்களில் இயலாமையே தற்போது வெளிப்பட ஆரம்பித்துள்ளது. நுரைச்சோலை நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தினுள் மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்தமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டது என கூறினார். கடந்த காலங்களில் நுரைச்சோலை மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்த சந்தர்ப்பங்களில் அது தொழிற்சங்க மாஃபியாக்களின் செயல் என விமர்சித்தனர். எவ்வாறாயினும் இந்த அரசாங்கத்திற்கும் அந்த மாஃபியாக்களை கட்டுப்படுத்த முடியாமல் போயுள்ளதா? சூரிய மின் உற்பத்தி கலங்களால் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தினுடைய அளவு அதிகம் என இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கம் குறிப்பிடுகின்றது. சூரிய மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி பிரபலமாகும் பட்சத்தில் நிலக்கரி மற்றும் டீசல் மாஃபியாக்கள் பாதிக்கப்படும். எனவே அவற்றை பாதுகாப்பதற்காகவே இவ்வாறான கதைகள் கூறப்படுகின்றன. இந்த மாபியாக்களின் தேவைக்கேற்ப செயல்படுவதற்கு அரசாங்கம் இணங்கியுள்ளதா? நுரைச்சோலை மின் பிறப்பாக்கிகளை செயலிழக்கப் போவதை அறிந்த அரசாங்கம் இதற்கு இடமளித்திருக்கிறது. இந்த உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேடைகளில் வீரவசனம் பேசுவதை விட நடைமுறையில் ஆட்சி செய்வது சிக்கல் என்பதை இப்போது JVP புரிந்து கொண்டிருக்கும். ஏனைய ஆட்சி காலங்களில் இவ்வாறான ஏதாவதொரு பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிட்டு வீதிகளில் இறங்கியிருப்பர். தமது ஆட்சி என்பதனால் மௌனம் இருக்கின்றனர். அளவுக்கு அதிகமாக மக்கள் ஏமாற முற்பட வேண்டாம். ராஜபக்சர்கள் ஆட்சியை அமர்த்தி அவர்களை துரத்துவதற்கு மைத்திரிக்கு வாக்களித்து பின்னர் கோட்டபயவை நாட்டை விட்டு ஓடச் செய்தவர்களே உங்களையும் ஆட்சியில் அமர்த்திருக்கின்றனர் என்பதை மறந்துவிட வேண்டாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்குள் ஒரு சிறப்பு கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளதாக, அதாவது நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது.
மேலும் இந்த கூட்டம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் மற்றும் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஆகியோரின் தலைமையில் கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கலந்துரையாடலின் போது வரவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தலுக்கான ஏற்பாடுகள் குறித்தும் இங்கு விவாதிக்கப்பட்டது. இதேவேளை கடந்த ஜனவரி மாதமும் இதுபோன்ற சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது பொதுஜன பெரமுன கட்சியினுடைய இருந்து விலகி வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களில் இணைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் குறித்த கலந்துரையாடலில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பும் விடுக்கப்பட்டிருந்தது. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து ராஜபக்சர்களும் பொதுஜன கட்சியும் பாரிய அரசியல் பழிவாங்கல்களுக்கு உட்படுத்தப்படுவதாக விமர்சனங்கள் உருவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதி தடையை நீக்க புதிய வரி விகிதங்களை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் முடிவு செய்ததை தொடர்ந்து யுனைடெட் மெட்ரோஸ் லங்கா PLC அதன் வாகன வரிக்கான விலைப்பட்டியலை வெளியிட்டுள்ளது. புதுப்பிக்கப்பட்ட விலை தற்போது மாற்று விகிதங்கள், அரச வரிகள் மற்றும் 18% வெட் வரிகளை தவிர பிற வரிகளையும் பிரதிபலிக்கின்றன. இதன்படி வாகனங்களின் விலை மற்றும் வரிகள் தொடர்பாக பார்க்கின்ற போது புதுப்பிக்கப்பட்ட விலை பார்க்கிற போது மிட்சுபிசி அட்ரேஜ் 11.23 மில்லியன் ரூபாய் பிளஸ் வெட், மிட்சுபிசி எக்ஸ்போண்டர் 14.99 மில்லியன் ரூபாய் plus VAT, Mitsubishi Xpander Cross 16.1 million ரூபாய் plus VAT, Mitsubishi Outlander Sport 15.675 million ரூபாய் வெட் மேல், மிட்சுபிசி எக்லிப்ஸ் கிளாஸ் மதிப்பிக்கப்பட்ட 19 million plus VAT, Mitsubishi L200 18.135 million ரூபாய் பிளஸ் வெட், மிட்சுபிசி மென்ட்ரோ போர்ட் 49.58 மில்லியன் ரூபாய் பிளஸ் வெட். இவ்வாறாக வரிகள் வந்து காணப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனேடிய கார்கள் மீது 50 முதல் 100% வரி விதிக்கப்படலாம் என்று தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே 25% அமெரிக்கா கனடா மீது விதித்துள்ள நிலையில் கனடாவில் தயாரிக்கப்படுகின்ற கார்கள் மீது கூடுதல் வரியை விதிக்க பரிசீலித்து வருவதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க செய்தி ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை கூறியிருக்கின்றார். கனடா அமெரிக்காவிலிருந்து ஆட்டோமொபைல் துறையை திருடியது என குற்றம் சாட்டிய ட்ரம்ப், அமெரிக்க மக்கள் தூக்கத்தில் இருந்தபோது கனடா ஆட்டோமொபைல் துறையை திருடிவிட்டது என்று தெரிவித்திருந்தார். கனடாவுடன் ஒப்பந்தம் அமையாவிட்டால் கார்களுக்கு பெரிய வரி விதிக்க நேரிடும். மேலும் அவர்களின் கார்களை அமெரிக்கா விரும்பவில்லை என்பதால் 50 அல்லது 100% வரி விதிப்பை கனடா எதிர்கொள்ளும் என்று தெரிவித்துள்ளார். 1960களில் இருந்து அமெரிக்காவிற்கான கார்களை கனடா தயாரித்து வருகின்றது. 1965ஆம் ஆண்டில் முன்னாள் பிரதமர் லெஸ்டர் பி பியர்சனும் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி லிண்டன் பி ஜோன்சனும் கனடா அமெரிக்கா ஆட்டோமொபைல் தயாரிப்புகள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இரு நாடுகளுக்கு இடையிலான கார்கள் மற்றும் கார் பாகங்கள் மீதான வரிகள் நீக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தமானது 1994 வரையில் நடைமுறையில் இருந்தது. ஆனால் அதன் பின்னர் NAFTA ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரவும் கார் உற்பத்திக்கு மட்டுமல்லாமல் அனைத்து துறைகளுக்கும் தடையற்ற வர்த்தகம் விரிவுபடுத்தப்பட்டது. தொடர்ந்து 2018 CUSMA ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்ததுடன் 2026 இந்த ஒப்பந்தம் முடிவுக்கு வருகின்றது. இந்த நிலையில் கனேடிய தயாரிப்பு கார்கள் மீது கொள்ளை வரி விதிக்கப்படும் என்றால் அது முழு வட அமெரிக்கா ஆட்டோமொபைல் துறையும் மூடுவதற்கு வழிவகுக்கும் என துறைசார் நிபுணர்கள் எச்சரித்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அரசு சேவையில் நிலவும் 7456 வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை ஊடக பேச்சாளர் சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக கலந்துரையாடலின் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சில் 3000 வெற்றிடங்களுக்கும், பாதுகாப்பு அமைச்சில் 9, விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சில் 179 வெற்றிடங்களும் நிலவுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அமைச்சில் 132, கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சில் 400, போக்குவரத்து, நெடுஞ்சாலை, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சில் 161, சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சில் 3519 வெற்றிடங்கள் நிலவுகின்றன. மேல் மாகாண சபையில் 34, கிழக்கு மாகாண சபையில் 5, இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் 17, இவ்வாறான வெற்றிடங்கள் மொத்தமாக 7456 வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அவசியமான நடவடிக்கை மேற்கொள்வதாக அந்தந்த அமைச்சுக்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அத்துடன் அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செய்யும் முறையை மீளாய்வு செய்வது, அவசியமான முன்னுரிமைகள் மற்றும் காலப்பகுதியை அடையாளம் கண்டு குறித்த வெற்றிடங்களை நிரப்பப்பட்டுள்ளன. அதனுடன் இணைந்ததாக அத்தியாவசிய தேவைக்கு இணங்க மேற்கொள்ளப்பட வேண்டிய ஆட்சேர்ப்புகளை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அவசியமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் நியமிக்கப்பட்ட குழுவிற்கு அந்தந்த அமைச்சுக்களின் கீழ் காணப்படும் வெற்றிடங்களை பூர்ணப்படுத்துவதற்காக அந்தந்த அமைச்சுக்களின் ஊடாக முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை கவனத்திற்கு கொண்டு வந்து பின்னரும் ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதற்காக அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் இதன்போது தெளிவுபடுத்தி இருக்கின்றார். வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமான கடிதம் அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ஷ வீட்டை விட்டு வெளியேறுவார் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இதனை அவர் கூறியிருக்கின்றார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தேங்காய் தட்டுப்பாட்டிற்கும் மின் விநியோக துண்டிப்பும் குரங்குகள் மீது அரசாங்கம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறது. குரங்குகள் மீது இந்த அரசாங்கத்திற்கு ஏன் இந்தளவு வெறுப்பு என்பது தெரியவில்லை. மின்சாரத்துறை அமைச்சரின் பொறுப்பற்ற கூற்று அரசாங்கத்தின் பலவீனத்தை வெளிப்படுத்துகின்றது. எதிர்க்கட்சியில் இருந்த காலத்தில் மக்கள் மத்தியில் பொய்யுரைத்ததை போன்று தற்போது பொய்யுரைக்காமல் அரசாங்கம் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அமோக வெற்றியை பெறுவோம். தொகுதி மற்றும் ஆசன மட்டத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களை எதிர்வரும் மாதம் முதல் நடத்துவோம். அரசாங்கத்தின் முறையற்ற செயல்பாடுகளை கிராமத்திற்கு கிராமம் எடுத்துரைப்போம். கடந்த அரசாங்கங்களின் நிர்வாகத்தை விமர்சித்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தது. ஆகவே இப்போது கடந்த காலத்தை போன்று போலியான குற்றச்சாட்டுகளை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருக்காமல் சிறந்த முறையில் செயல்படுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உத்தியோகபூர்வ அரச இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு சிவில் அமைப்பினர் குறிப்பிட வேண்டியதில்லை. வீட்டுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய தேவையும் இல்லை. வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு வெளியேறுவார் என குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த அரசாங்கத்தின் பிரதான அமைச்சராக செயல்பட்ட பிரபல அரசியல்வாதி ஒருவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறித்த முன்னாள் அமைச்சரை இன்று அல்லது நாளை கைது செய்ய போலீசார் தயாராகி வருவதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சர்ச்சைக்குரிய நிதி பரிவர்த்தனை தொடர்பான வழக்கு விசாரணைகளுக்கு அமைய இந்த கைது இடம்பெற உள்ளதாக குறிப்பிடப்பட்டுகின்றது. இந்த வழக்கு விசாரணை நீண்ட காலமாக நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த போதும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷ ஆட்சியின் போது சட்டம் அதிபர் திணைக்களத்தினால் மீள பெற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் சமகால அரசாங்கத்தின் கீழ் அது தொடர்பான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் இது தொடர்பான விசாரணைகளை தற்போது நடைபெற்று வருவதாக வட்டாரங்கள் செய்தி தெரிவித்திருக்கின்றன. குரங்குகளுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்யும் முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பயிற்சிகளுக்கு குரங்குகளினால் ஏற்படும் பாதிப்பினை கட்டுப்படுத்தும் நோக்கில் குரங்குகள் இனப்பெருக்கத்தை தடுக்க குடும்ப கட்டுப்பாடு செய்யும் திட்டம் ஒன்று பரீட்சார்த்த அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. மாத்தளை மாவட்டம் ஹரஸ்கம பிரதேசத்தில் இந்த பரீட்சார்த்த திட்டம் அண்மையில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. எனினும் இந்த பரீட்சார்த்த திட்டம் தற்போது கைவிடப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. மாத்தளை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறது. குடும்ப கட்டுப்பாட்டு சிகிச்சை மேற்கொள்வதற்கு தேவையான மிருக வைத்தியர்களுக்கு தட்டுப்பாடு மற்றும் கிரிதலை மிருக வைத்தியசாலை சிகிச்சை நிலையத்திற்கு குரங்குகளை போக்குவரத்து செய்வதில் ஏற்படும் அதிக செலவு போன்ற காரணங்களினால் இந்த திட்டம் கைவிடப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைகள் தொடர்பில் இணைப்பு குழுவின் தலைவர் பிரதி அமைச்சர் ஹமகெதர திசாநாயக்கவிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கான சாதனங்களுக்காக மட்டும் 12 மில்லியன் ரூபாய் தேவைப்படும் என அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.